இந்த வீடியோவில் நம்ம இந்த குயிக் changing presser foot கிளாம்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கிளாம்போட பயன்பாடு என்னன்னா, நீங்கள் மிஷினில் presser foot change பண்ணுறதுக்கு ப்ரெஷர் பாரில் இருக்கிற ஸ்க்ரூவை அடிக்கடி கழட்டி மாட்டணும். ஆனால் இந்த quick changing presser foot clamp இருந்தால் நீங்கள் ஸ்க்ரூ டிரைவரை தேடணும்னு அவசியம் இல்லை, ஸ்க்ரூவை அடிக்கடி கலட்டணும் மாட்டணுங்கிற அவசியம் இல்லை. வாங்க இந்த குயிக் changing presser foot கிளாம்பை மிஷினில் எப்படி ஒரு முறையாக அட்டாச் பண்ணுறங்கிறத பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மிஷினில் ஆல்ரெடி ஃபிட் ஆகிருக்கிற ஸ்க்ரூவை முழுவதுமாக வெளியே எடுத்துக்கிடுவோம். அடுத்தபடியாக குயிக் changing presser foot கிளாம்பை இடது கையில் பிடிச்சிக்கிட்டு வலது கையை வச்சு லூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற வாசர் டைப் நட்டை லூஸ் ஆகி தனித்தனியாக ஒவ்வொரு பார்ட்ஸும் வெளியில் வரும். இப்போ லென்த்தாக இருக்கிற இந்த ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு மிஷினில் உள்ள ப்ரெஷர் பாரில் விட்டுக்கிட்டு அடுத்தபடியாக ப்ரெஷர் பார் டயா ஷேப்பில் சிட்டிங் ஆகிற இந்த வாசரை ஸ்க்ரூவோட பின்பகுதியில் உள்ளே விட்டுட்டு பிறகு ஸ்ப்ரிங்கை உள்ளே விட்டுக்கிடுவோம். கடைசியாக வாசர் டைப் ஸ்க்ரூவை அந்த பெரிய சைஸ் நட்டை ஸ்க்ரூவோட பின்பகுதியில் திருகிக்கிடுவோம். இந்த பேக் சைடில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் மூவ் ஆகும். நமக்கு presser foot ஃபிட் பண்ணுற அளவுக்கு கேப் கிடைக்கும். இப்போ நான் நார்மல் presser ஃபுட்டை இந்த குயிக் changing presser ஃபுட்டை வச்சு எப்படி ஈஸியாக மாட்டேன்னு நீங்கள் பார்க்குறீங்க. துணியை தச்சு பார்க்குறேன், presser foot எந்த ஒரு சேக்கிங்கும் இல்லாமல் தையல் ஒரே சீராக விழுகுது. அடுத்தபடியாக இந்த லெஃப்ட் சைடு presser foot மிஷினில் ஃபிட் பண்ணுறதுக்கு குயிக் changing presser foot கிளாம்பை press பண்ணுறேன். நார்மல் presser foot கலண்டுருச்சு. நான் left one side presser foot use பண்ணி துணியில் தைக்கிறத பார்க்குறீங்க. இப்போ இந்த ஹெம்மிங் presser foot மிஷினில் ஃபிட் பண்ணுறதுக்கு குயிக் changing presser foot கிளாம்பை press பண்ணுறேன். Left one side presser foot கலண்டுருச்சு. நான் ஹெம்மிங் presser foot use பண்ணி துணியோட ஓரத்தை ஹெம்மிங் பண்ணுறதை பார்க்குறீங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த குயிக் changing presser foot கிளாம்பை use பண்ணி ஸ்க்ரூ டிரைவரை தேட வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்க்ரூவை கழட்டி மாட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 செகண்டில் ஒரு presser ஃபுட்டை ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணுறது மூலியமாக நீங்கள் ஈஸியாக கழட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.